நம்ம உறிஞ்சு ஊதி பார்க்கலான்னு தயவு செஞ்சு முயற்சிகள் பண்ணாதீங்க. அதை நான் தெளிவாக சொல்லிட்டேன். சரி, இப்போ விஷயத்துக்கு வரலாம். இப்போ நம்ம தாரணை முடிச்சிடுறோம், வாசி ஆரம்பிக்கிறோம், உறிஞ்சு ஊதுறோம். ஆரம்பத்துல கொஞ்ச நேரம் மனசு கூடவே நிக்குது. எதுல? தொண்டைக்குழி உபயோகப்படுத்தி உள் சுவாசத்தை உறிஞ்சு மேல ஊதும் போது மனசு கொஞ்ச நேரம் கூட நிக்குது. கொஞ்ச நேரம் ஆக ஆக என்ன ஆகுது அப்படின்னா மனசு கூட நிக்க மாட்டேங்குது. மனசு மறுபடியும் சிந்தனைக்கு போகுது. திடீர்னு ஒரு விழிப்புணர்வு வந்ததுக்கு அப்புறம் ஐயோ நம்ம வாசி இழுத்துட்டு இருக்கிறோம், மனசு எங்கேயோ போகுது அப்படின்னு திரும்பி ரிட்டர்ன் வரும் மனசு. மறுபடியும் என்ன ஆகும்? மறுபடியும் பிரயத்தனம் பண்ணி வாசி இழுத்துட்டே இருப்போம், மறுபடியும் மனசு எங்கேயோ போகும். இந்த பிரச்சனை ஆரம்ப காலகட்ட சாதகர்களுக்கு கண்டிப்பா நூறு சதவீதம் இருக்கும். இது எப்படி ஓவர் கம் பண்ணி வரணும்னா பயிற்சி மட்டும்தான். குரு அருள் துணை நிற்கும், பிரபஞ்ச சக்தி துணை நிற்கும். இதெல்லாம் தாண்டி நம்ம பயிற்சி, விடாமுயற்சியும் பயிற்சியும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிக்கிட்டே இருந்தாதான் நம்ம மனம் காற்றடங்க மனமது அடங்கும், மனமடங்க காற்றது அடங்குங்கிற.